Maadi Thottam த்தில் இருக்கக்கூடிய டிசம்பர் பூச்செடியில் தொடர்ந்து நிறைய மொட்டுகள் வச்சு பூக்கள் பூக்கிறதுக்கு இன்றைக்கி நான் அவங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த ஃப்ரீ homemade fertilizer ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். யாருக்கு தான் இந்த பூ பிடிக்காது? எல்லாருக்குமே இந்த பூ ரொம்ப பிடிக்கும். ஆனால் வருஷம் ஃபுல்லாக இந்த செடிகளில் பூக்கள் இருக்கவே இருக்காது. ரெட் கலர் டிசம்பரில் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா வருஷம் ஃபுல்லாக தொடர்ந்து நிறைய பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்கும். ஒரு சின்ன செடி வச்சாலே போதும், புதர் மாதிரி காடு மாதிரி வளர்ந்துரும். நிறைய பூக்கள் தொடர்ந்து பூத்துக்கிட்டே இருக்கும். இதுக்கு பெருசாக பூச்சி தாக்குதல், பராமரிப்பு எதுவுமே தேவையில்லை. நீங்கள் 15 நாளைக்கு ஒரு முறை ஏதாவது லிக்விட் ஃபர்டிலைசர் நீங்கள் கொடுத்தாலே போதும், இந்த செடியில் தொடர்ந்து நிறைய பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்கும். கமெண்ட்டில் இந்த செடியை இப்போ கட் பண்ணி விடலாமான்னு கேட்டிருந்தீங்க. வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இப்போ கட் பண்ணாதீங்க. வெயில் குறைஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி விடுங்க. ரெட் டிசம்பரை தவிர மற்ற செடிகளில் இப்போ பூக்கள் இருக்காது. வெயில் குறைஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி விட்டு இந்த ஃபர்டிலைசர் நீங்கள் 15 நாளைக்கு ஒரு முறை பயன்படுத்தும் போது வரக்கூடிய புதிய துளிரில் நிறைய மொட்டுகள் வச்சு பூக்கள் பூக்கும். இந்த ஃபர்டிலைசர் ரெடி பண்ணுறதுக்கு 1 அல்லது 2 கற்றாழை மடலை நல்லா மிக்சியில் சேர்த்து அரைச்சிக்கோங்க. அரைச்சி இந்த ஃபர்டிலைசரை 3 லிட்டர் தண்ணியில் கலந்துட்டு தொடர்ந்து 15 நாளைக்கு ஒரு முறை பயன்படுத்துங்க.